அனைவருக்கும் வணக்கம். இன்று 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இலக்கண வினாக்களை நாம் TNPSC நோக்கில் பார்ப்போம். இப்போ அதில் முதலாவது பார்த்தோம்னா, மொழியின் அடிப்படை பண்புகள் எது அப்படின்னு கேட்கப்பட்டால் மொத்தம் 4. என்னென்னு பார்த்தோம்னா திணை, பால், எண், இடம் என்று 4 வகைப்படும். அடுத்து பார்த்தோம்னா திணை பாகுபாட்டை பிரித்தவர். திணை பாகுபாட்டை பிரித்தவர் அப்படின்னு யாருன்னு கேட்டால் நம்ம யாரை சொல்லணும் பார்த்தோம்னா தொல்காப்பியர். திணை பாகுபாட்டை பிரித்தவர் யாருன்னு பார்த்தோம்னா தொல்காப்பியர். சரிங்க, திணை எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னாலும் திணை 2 வகைப்படும். திணை எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா திணை 2 வகைப்படும். சரி, என்னது அப்படின்னு பார்த்தோம்னா உயர்திணை, அஃறிணை என்று 2 வகைப்படும். உயர்திணை என்மனார் மக்கட்சுட்டே, அஃறிணை என்மனார் அவரல பிறவே என்று தொல்காப்பியர் சொல்லியிருக்கின்றாரு. அப்ப திணை பாகுபாட்டை பிரித்தவர் யாருன்னு கேட்டால் தொல்காப்பியர்னு சொல்லணும். திணை எத்தனை வகைப்படுதுன்னு கேட்டோம்னா 2 வகைப்படும்னு சொல்லணும். என்னது அப்படின்னு பார்த்தோம்னா உயர்திணை, அஃறிணை. சரிங்க, அப்ப திணை பாகுபாடு எதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்கப்படலாம். திணை பாகுபாடு எதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டோம்னா பொருள் குறிப்பு அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன. திணை பாகுபாடு எதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகிறது பார்த்தோம்னா பொருள் குறிப்பு அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன. அடுத்ததாக இருதிணைக்கும் பொதுவாக வரக்கூடிய பெயர்கள். இருதிணைக்கும் பொதுவாக வரும் பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தை, இன்னொரு பேர் பார்த்தோம்னா கதிரவன். கேட்கப்படலாம். இருதிணைக்கு பொதுவாக வரக்கூடிய பெயர்கள் என்னென்னு பார்த்தோம்னா குழந்தை எத்தனைக்கு உரியது, கதிரவன் எத்தனைக்கு உரியதுன்னா எதுக்கு வரக்கூடிய பார்த்தோம்னா 2 திணைக்கு வரும். உயர்திணைக்கு இரு திணைகளுக்கும் வரக்கூடிய பொதுவான பெயர்கள் உயர்திணையிலும் வரக்கூடியது, அஃறிணையிலும் வரக்கூடியது. சரி, எப்படி கண்டுகொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஈட்டில் முடியக்கூடிய வினைமுட்டை வைத்து கண்டுகொள்ளலாம். இப்போ குழந்தை சிரித்தான் அப்படின்னு கேட்டோம்னா அது உயர்திணை, குழந்தை சிரித்ததுன்னு பார்த்தோம்னா இது அஃறிணைக்கு. அப்போ இருதிணைக்கு பொதுவாக வரக்கூடிய பெயர்களை பார்த்தோம்னா குழந்தை, கதிரவன். புரியுதுங்களா? அடுத்து பார்த்தோம்னா பால் பாகுபாடு என்று சொல்லப்படக்கூடியது எதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன? பால் பாகுபாடு எதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகிறது பார்த்தோம்னா இலக்கண குறிப்பு.
புரியுங்களா? இப்போ பால் பாகுபாடுன்னு சொல்லப்படக்கூடியது எதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா இலக்கண பகுப்பு முறையில் பிரிக்கப்படுகின்றன. சரி, அடுத்து முக்கியமான கொஸ்டின் என்னென்னு பார்த்தோம்னா உயர்திணைக்கு வரக்கூடிய விகுதி எது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இதில் பாலில் பார்த்தோம்னா உயர்திணை குறிக்கக்கூடியது பார்த்தோம்னா கல் விகுதி. உயர்திணையை குறிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய விதி என்னென்னு பார்த்தோம்னா கல் விகுதி. இது கேட்கப்படக்கூடிய முக்கியமான கொஸ்டின். உயர்திணையை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய விகுதி என்னன்னு பார்த்தோம்னா கல் விகுதி. இப்போ பாருங்க, இரண்டு மனிதர்கள் அப்படின்னு சொல்லுகின்ற பார்த்தோம்னா அங்கே கல் விகுதி தான். ஒரு காலத்தில் கல் விகுதி என்பது ஒன்று கிடையாது. அதில் வரக்கூடிய ஒருமை பன்மையை வைத்து கொண்டு தான் நம்ம தெரியும். இப்போ ஆசிரியர் வந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா உயர்திணையை வந்து உயர்திணையில் அந்த உயர்வை குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டன ஒருமையை. இப்போ உயர்திணையில் வந்தார்னா ஒருமை, அதே வந்தார்கள்னா பன்மை குறிப்பு. அப்போ உயர்திணையில் பன்மை விகுதியை குறிப்பதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய சொல் என்ன பார்த்தோம்னா கல் விகுதி. அப்போ அகிரிணையில் பன்மை விகுதியை குறிப்பதற்கு விகுதி இருக்கா இல்லைன்னு பார்த்தோம்னா அகிரிணையில் விகுதியை குறிப்பதற்கு சொற்கள் விகுதி என்று சொல்லப்படக்கூடியது கிடையாது. அப்போ அகிரிணையில பார்த்தோம்னா அதில் வீட்டில் முடியக்கூடிய வினைமுற்றை வைத்துக்கொண்டு அது ஒன்றன் பாலா பலவின் பாலா என்று சொல்லி வைத்துக்கொண்டு தான் நம்ம விகுதியை கண்டுகொள்ள முடியும். அப்போ உயர்திணையில் மட்டும்தான் விகுதியை குறிப்பதற்காக பன்மை விகுதியை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய சொல் என்ன பார்த்தோம்னா கல் விகுதி. அடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொரு என்று சொல்லப்படக்கூடியது ஒருமையா பன்மையான கேட்கப்படக்கூடிய கொஸ்டின். ஒவ்வொரு என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா ஒருமையை மட்டும்தான் குறிக்க வேண்டும், இங்கே பன்மையை குறிக்கக்கூடாது. ஒவ்வொரு வீட்டிலும் நூலகம் உள்ளது அப்படிதான் இருக்கணும், ஒவ்வொரு வீடுகளிலும்னு சொல்லுதல் கூடாது. அப்போ ஒவ்வொரு என்று சொல்லப்படக்கூடியது ஒருமையை குறிப்பதற்கு வருகிறதா பன்மையை குறிப்பதற்கு வருதான்னு பார்த்தோம்னா ஒருமையை மட்டும்தான் குறிக்க பயன்படுத்தப்படுகின்றன. அப்போ அகிரிணையில பன்மை விகுதியை குறிப்பதற்கு விகுதி என்பது ஒன்று கிடையாது. அடுத்து பார்த்தோம்னா இடம் என்று சொல்லப்படக்கூடிய எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா இடம் என்று சொல்லப்படக்கூடியது மூன்று வகைப்படும். ஒன்று தன்மை, முன்னிலை, படர்க்கை என்று சொல்லப்படக்கூடியது மூன்று வகைப்படும். இப்போ இடம் மூன்று பார்த்தோம் இல்லையா, தன்மை, முன்னிலை, படர்க்கை என்று மூன்று பார்த்தோம். இதில் தன்மை முன்னிலை என்று சொல்லப்படக்கூடியதில் ஒருமை பன்மை பாகுபாடு உண்டே தவிர ஆண்பால் பெண்பால் என்று பாகுபாடு என்பது ஒன்று கிடையாது. அப்போ தன்மை முன்னிலையில் என்ன வேறுபாடு கிடையாதுன்னா ஆண்பால் பெண்பால் வேறுபாடு கிடையாது. இப்போ என்ன வேறுபாடு உண்டு தான் பார்த்தோம்னா ஒருமை பன்மை வேறுபாடு உண்டே தவிர ஆண்பால் பெண்பால் வேறுபாடு தெரியாது. இப்போ பாருங்க, நான் புத்தகம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றதை பார்த்தோம்னா அது ஆணா பெண்ணா என்று தெரியாது. அப்போ அதில் வந்து ஒருமையா பன்மையானு நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். அப்போ தன்மை முன்னிலையில் என்ன ஒருமை பன்மை, ஒருமை பன்மை பாகுபாடு மட்டும்தான் தெரியுமே ஒழிய ஆண்பால் பெண்பால் பாகுபாடு தெரியாது. அப்படியாப்பட்ட அந்த தன்மை முன்னிலையில எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா தன்மை முன்னிலை இரண்டு வகைப்படும். தன்மை முன்னிலை எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா தன்மை முன்னிலை என்று சொல்லப்படக்கூடியது இரண்டு வகைப்படும். அந்த இரண்டு என்னன்னு பார்த்தோம்னா உளபாட்டு தன்மை பன்மை, உளப்படுத்தா தன்மை பன்மை என்று இரண்டு வகைப்படும். நல்லா பார்த்துங்க. தன்மை முன்னிலை என்று சொல்லப்படக்கூடியதில் ஒருமை பன்மை பாகுபாடு தெரியுமே ஒழிய அதில் ஆண்பால் பெண்பால் பாகுபாடு என்பது ஒன்று நமக்கு தெரியாது. இப்போ நான் புத்தகம் கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து ஒருமை பன்மை தெரியுது இல்லை, அதில் ஆணா பெண்ணா என்று தெரியாது. அதே போல் அப்படிப்பட்ட தன்மை முன்னிலை எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா இரண்டு வகைப்படும். என்னன்னு பார்த்தோம்னா உளபாட்டு தன்மை பன்மை வினைமுற்று, உளப்படுத்தா தன்மை பன்மை வினைமுற்று. இப்போ உளபாட்டு தன்மை பன்மை, உளபாட்டு தன்மை பன்மை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா இப்போ தன்மையில் இருக்கக்கூடிய நான் முன்னிலையில் இருக்கக்கூடிய உங்களை சேர்த்து பேசுதல். தன்மையில் இருக்கக்கூடிய நான் எனக்கு முன்னிலையில் இருக்கக்கூடியதை சேர்த்து பேசினால் அதுக்கு பேர் தன்மை முன்னிலை பன்மை வினைமுற்று. இப்போ உளப்பட்டு தன்மை பன்மை, அடுத்து உளப்படுத்தா தன்மை பன்மை பார்த்தோம்னா தன்மையில் இருக்கக்கூடிய நான் முன்னிலையாரை விட்டு விட்டு தானே பேசிக்கொள்ளுதல். இப்போ நாங்கள் முயற்சி செய்வோம். அப்போ என்ன பண்ணுறேன், முன்னிலையால் இருக்கக்கூடிய உங்களை விட்டு விட்டு நானே பேசிக்கொள்றதுனால அதுக்கு பேர் உளப்படுத்தா தன்மை பன்மை வினைமுற்று. உளப்படுத்தா தன்மை பன்மை வினைமுற்று. புரியுதுங்களா? இடம் மூன்று வகைப்படும் பார்த்துருக்கோம். தன்மை முன்னிலை படர்க்கைன்னு சொல்லி அதில் தன்மை முன்னிலையில் பார்த்தோம்னா ஒருமை பன்மை பாகுபாடு மட்டும்தான் தெரியும், ஆண்பால் பெண்பால் பாகுபாடு என்பது ஒன்று தெரியாது. அப்படியாப்பட்ட தன்மை முன்னிலை எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா இரண்டு வகைப்படும். என்னன்னு பார்த்தோம்னா உளபாட்டு தன்மை பன்மை வினைமுற்று, உளப்படுத்தா தன்மை பன்மை வினைமுற்று. அப்போ உளபாட்டு தன்மை பன்மை வினைமுற்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தன்மையில் இருக்கக்கூடிய நான் முன்னிலையில் இருக்கக்கூடிய உங்களை சேர்த்து பேசுதல். உளப்படுத்தா தன்மை பன்மைனா தன்மையில் இருக்கக்கூடிய நான் முன்னிலையில் இருக்கக்கூடியவரை சேர்த்து கொள்ளாமல் விட்டு விடுதல். உளபாட்டு தன்மை பன்மைனா முன்னிலையில் இருக்கக்கூடியவரை சேர்த்து பேசுதல். அவ்வளவு வித்தியாசம் புரியுதுங்களா? மீண்டும் இதோட தொடர்புடைய செய்திகளை அடுத்த வீடியோவில் கண்டுகளிப்போம். நன்றி, வணக்கம்.